என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானே சார், முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது சார்.
என்னங்க சொல்றீங்க? கண்டு என்னங்க சொல்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
5 car sir.
பல்லடத்தில் நியூஸ் 7 தொலைக்காட்சி நிருபர் மீது மர்ம கும்பல் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இச்சம்பவம் குறித்து முன்பே தெரிவித்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது அவர்கள் மீது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டாஸ்மாக் மாமூலுக்கு ஆசைப்பட்டு செய்தியாளர் தந்த புகாரை கண்டுகொள்ளவில்லையோ என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவைச் சேர்ந்தவர் நேசப்பிரபு. இவர் பிரபலமான நியூஸ் 7 தமிழ் செய்தி தொலைக்காட்சியின் செய்தியாளராக கடந்த 7 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். இவர் நேற்று வழக்கம் போல் செய்தி சேகரித்துவிட்டு வீடு திரும்பியுள்ளார். இரவில் வீட்டில் இருந்தபோது சில மர்ம நபர்கள் அவரை நோட்டமிட்டதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து வெளியே வந்த அவரை சரமாரியாக அந்த மர்ம கும்பல் வெட்டிவிட்டு தப்பியோடியுள்ளது. 2 கைகள் மற்றும் நெஞ்சு பகுதியில் ஆழமான வெட்டு காயங்களுடன் நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர் நேசப்பிரபு கோவை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் திருப்பூர் மாவட்ட அளவில் மட்டுமன்றி தமிழக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. முன்பே தகவல் சொன்ன நிருபர் மர்ம நபர்கள் தன்னை நோட்டமிட்டு வருவதாக தாக்குதலுக்கு 4 மணி நேரத்திற்கு முன்பே நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர் நேசப்பிரபு காவல்துறையிடம் புகார் தெரிவித்திருந்தார். ஆனால் காவல்துறை இதை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை. புகார் சொன்னவர் பிரபல தொலைக்காட்சியின் செய்தியாளர். அவரையே பல குறுக்கு கேள்விகளை கேட்டு காலம் தாழ்த்தியுள்ளனர் போலீசார். மர்ம நபர்கள் பின்தொடர்வதாக பதைப்பதைப்புடனும் நேசப்பிரபு போலீசாரிடம் போனில் தெரிவித்த போது போலீசாரோ பெரிதும் அலட்டிக் கொள்ளவில்லை. மாறாக பதற்றத்துடன் பேசிய நிருபரை போனிலேயே குறுக்கு விசாரணை செய்வது போல் கேள்வி மேல் கேள்வி கேட்டு காலம் கடத்தினர். கேள்வி கேட்டு தாமதப்படுத்திய போலீஸ், உங்களை பின்தொடர்பவர்களின் வண்டி நம்பர் என்ன, வண்டி என்ன கலர், என்ன மாடல் வண்டி, ஸ்கூட்டரா கியர் வண்டியா என்றெல்லாம் காவல்துறை கேள்வி கேட்டு முடிப்பதற்குள் மர்ம கும்பல் அவரை நெருங்க, ஐயோ சார் என்கிட்டயே வந்துட்டாங்க, என் கதை முடிஞ்சது என்ற நிருபர் நேசப்பிரபு அலறும் ஆடியோ கேட்போரை பதறச் செய்வதாக.
பின்னாடிதான் வந்துட்டானுங்க
ரைட்டுங்க சார், வண்டி நம்பர் நோட் பண்ணுங்க.
சார். வண்டி ரெண்டு பக்கமே நம்பர் இல்லைங்க, எப்படி நோட் பண்றதுங்க?
வண்டி என்ன?
ரெண்டு பேர் நான் ஹெல்மெட் போட்டு கொண்டுக்கிறானுங்க.
சரிங்க சார், அது என்ன வண்டி கலர்?
அது R15 sir.
அது என்ன? R15ங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
Yamaha R15 சரிங்களா?
ஆ ஆமாங்க சார்.
கலர் எதுனா தெரியுங்களா?
சார் நான் வேணா இப்படியே நின்னுக்கிறேங்க சார். ரோட்ல வந்தவொடனே என்னமோ பண்ணிட்டு
எதுனா இல்லை, வண்டி வந்து என்ன கலரு?
சார் நான் வந்துட்டேங்க சார்.
இல்லைங்க சார், கலர் எதுனா இருக்குது தெரியுங்களா? கலரு நம்பர் பிளேட் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கலர் எதுனா?
ஒரே நிமிஷம் சார்.
கலர் பிளாக்குங்க சார்.
பிளாக்குங்களா?
ஆமாங்க சார். இருங்க, இங்கே ஒரே நிமிஷம் சார். கரெக்டாக பெட்ரோல் பங்கு கிட்ட நிற்கிறாங்க சார்.
பெட்ரோல் பங்கு நிற்கிறாங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நான் இங்கே வந்துட்டேன், பெட்ரோல் பங்க் அந்த பக்கம் வந்துட்டேன். வண்டி நின்று மறுபடியும் நிப்பாட்டிட்டானுங்க.
நீங்கள் இப்போ வீட்டுக்கு போகணும் போகிறீங்களா?
சார். சார் வீட்டுக்கு போலிங்க சார். வண்டி எங்கே நிற்கிறானுங்க பார்க்கறதுக்காக வந்தேன். வண்டி எடுத்துட்டு இப்போ பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க. பெட்ரோல் பங்க்லேருந்து வண்டி எடுத்துட்டானுங்க போங்க.
சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டுக்கு போங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
சார் ஓகே சார். இது மூணாவது டைம் வந்துட்டானுங்க. இப்போ வந்துட்டு இப்போ என்னை பார்த்துட்டு இப்படி ஃபோனில் இப்படி எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பிட்டானுங்க. இப்போ பெட்ரோல் பங்க் கிட்ட நிற்கிறேன். ஏன்னா இங்கே ஆள் இருக்கிறங்காட்டி பிரச்சனை இல்லைங்க. வண்டி நிப்பாட்டிட்டானுங்க சார்.
சரிங்க சார்.
ஆ.
நான் இப்போ ஸ்ரீபதி கிட்ட நின்று இருந்தா பல்லடமே தாண்டிட்டானுங்க. நீ நம்ம பல்லடம் போலீஸ் கிட்ட சொல்லி நீ அவங்க ஆனால் பிடிக்கும்னு நினைச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார்.
ம்.
ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க.
ம்.
இப்போ பல்லடம் வழியை இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா. சரி, சிவடத்துல இருங்க.
சரிங்க
இன்ஸ்பெக்டர் நாலேஜ் கொண்டு போயிடுறப்ப.
சரிங்க சார். நான் நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க சார். ஆனால் எது வேணாலும் நடக்கலாங்க
ஒண்ணுமில்ல, இன்ஸ்பெக்டர் நம்பர் இருக்கா? கார்மெண்ட் இன்ஸ்பெக்டர் நம்பரு
சார். இருக்குங்க சார், இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
நம்பர் இருக்குங்களா? ஆ, சொல்லட்டுங்களா?
சார் இருக்குங்க சார். நான் இப்போ கூப்பிட்டு பேசிடுறேங்க சார்.
அவர்கிட்ட பேசுறேன். நான் கரண்ட் போலீஸ் ஸ்டேஷன்.
வந்துட்டானுங்க சார். சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் சார் வர்ற ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார். 5 காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா?
சார் இங்க ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார்.
என்னங்க சொல்றீங்க?
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது சார்.
கண்டு என்னங்க சொல்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
5 காருங்க சார். இனோவா, எட்டிக்கா.
இந்த வந்து பாருங்க.
ஆனால் பல்லடம் போலீசாரோ சாவகாசமாக இந்த விஷயத்தில் அக்கறை காட்டாமல் இருந்ததால் செய்தியாளர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது இந்த நிலைக்கு பல்லடம் காவல்துறையினர் மட்டுமே காரணம். பல்லடத்தில் நிருபர் மீதான தாக்குதல் குறித்து திருப்பூர் காவல் கண்காணிப்பாளர் சுவாமிநாதனிடம் கேட்டபோது நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர் நேசப்பிரபு மர்ம நபர்களால் கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தில் 4 தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்னும் சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட வேண்டியிருக்கிறது. விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதால் மேற்கொண்டு எந்த தகவலும் தெரிவிக்க இயலாது. நிச்சயமாக விரைந்து குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்றார்.